எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாட்டுமாக. அவனது பேரன்பும் பெரும் கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். ரமலான் மாதம் வருகிறது என்று சொன்னால் ரமலானுக்கு முந்தைய தயாரிப்புகள் நாம் எப்போதும் தயாராகிவிடுவோம். அதிகமாக welcome Ramadan, ரமலானே வருக என்ற நிகழ்ச்சிகளை பல இடங்களில் நடத்துவதை நாம் பார்க்கலாம். ரமலான் வருவதற்கு முன்பே அதற்கான தயாரிப்பு, ரமலானுக்குள் நுழைந்ததும் ஒட்டுமொத்த சமுதாயமும் அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு சஹர் செய்வதிலும் இஃப்தாருக்கும் தராவீக்குமாக ஒரு ஆன்மீக சூழலை ஒட்டுமொத்தமாக பெறுகிறது. அந்த நேரத்திலே இஃப்தார் நிகழ்ச்சிகள் என்று அடுத்த கட்ட நிகழ்ச்சிகளுக்கு போவோம். முதல்ல welcome Ramadan, ரமலானை வரவேற்போம், ரமலானை வருக என்ற நிகழ்ச்சிகள். அதைத் தொடர்ந்து பிறகு இஃப்தார் நிகழ்ச்சிகள், நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நடத்துவோம். இறுதி 10 நாட்களை வந்துவிட்டால் லைலத்துல் கத்ர் இரவை தேடிய வண்ணமாக குர்ஆன் கூட்டாய்வுகளை ஒற்றைப்படைகளிலே நடத்துவோம். இது முடிந்த பிறகு ஈத் மிலன் நிகழ்ச்சிகள் என்று சொல்லக்கூடிய பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடத்துவோம். இது ரமலான் வந்தாலே இந்த மாதிரியான welcome Ramadan, இஃப்தார் நிகழ்ச்சிகள், குர்ஆன் தர்ஸு, இரவு நேர குர்ஆன் விரிவுரைகள், ஈத் மிலன் நிகழ்ச்சி என்று தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பண்ணும். ஹஜ் பெருநாள் வந்து எந்த நிகழ்ச்சியும் பண்ணுறதில்லை. Welcome hajj, hajj பெருநாளே வருகை நிகழ்ச்சி யாரும் நடத்துகிற மாதிரி தெரியலை. ஹஜ் சந்திப்பு நிகழ்ச்சிகள் யாரும் செய்வதாக தெரியலை. ஹஜ்ஜுக்காக எப்படி ரமலானுடைய இறுதி பத்திலே நாம் மிக முக்கியத்துவம் கொடுத்து குர்ஆன் கூட்டாய்வுகள் நடத்துகிறோமோ, முதல் பத்திலே இந்த துல்ஹஜ் பிறை 1லிருந்து 10 வரைக்குமாக மிக முக்கியமான இரவுகள் என்று அறிஞர்கள் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கின்றார்கள். இறைவன் 10 இரவுகள் மீது சத்தியம் என்பது இந்த இரவைத்தான் குறிப்பிட்டு சொல்கின்றான். எனவே இந்த இரவு மிக முக்கியமான இரவுகளாக துல்ஹஜ்ஜுடைய பிற இரவுகள் இருக்கின்றன என்று சொல்கிறார். அப்போ அந்த இரவுகளில் நம்ம ஒற்றைப்படை மாதிரி தினசரி வைக்காட்டி ஏதாவது ஒரு இரவில் ஹஜ்ஜுடைய பயன்கள், ஹஜ்ஜுடைய நோக்கம், ஹஜ்ஜுடைய தொடர்பான வசனங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்வியல் குறித்தான வசனங்கள் குர்ஆனிலிருந்து படிப்பதற்காக ஏன் ஒரு இரவை நாம் நிகழ்ச்சி நடத்தக்கூடாது? அப்படி யாரும் சிந்திப்பது இல்லையே ஏன்? எனவே எப்படி நாம் welcome Ramadan நடத்துகிறோமோ அதே போல் ஹஜ்ஜை வரவேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளை ஹாஜிகளோடு நிறுத்திக் கொள்கிறோம். ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஹாஜிகளுக்காக வழிகாட்டு நிகழ்ச்சிகளோடு நடத்துவதோடு நிறுத்திக் கொள்கிறோம். அது இல்லாமல் இந்த ஹஜ்ஜு பெருநாளை நாம் மனமோந்து வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளாகவும் இதையும் ஏற்பாடு செய்யலாம். அதே போல் கியாமுல் லைல் போல தொடக்கத்தில் இந்த 10 இரவுகளையும் நாம் அதிகமாக இறைவனை புகழ்வதற்கும் இறைவனுடைய அந்த மாண்பை, அந்த கண்ணியத்தை, அந்த பெருமையை போற்றுவதற்குமான நாட்களாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே ஹஜ் தொடர்பான அந்த இரவுகளையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் துல்ஹஜ்ஜில்.
அடுத்து ஹஜ்ஜி பெருநாளுடைய சந்திப்பு நிகழ்ச்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம நடத்துவதில்லை என்று தெரியல. குர்பானி கொடுப்பதனால ஒரு 3 நாட்கள் கொஞ்சம் பிஸியாக இருப்போம். தொடர்ந்து அடுத்து ஒட்டி சகோதர சமுதாய சொந்தங்களுக்கு இந்த ஹஜ்ஜை குறித்து நிறைய கேள்விகள் இருக்கின்றன. ஏன் இங்கே உள்ள பள்ளிவாசல்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் மக்காவில் உள்ள அந்த பள்ளிவாசலில் போய் தான் உங்கள் தொழணுமா? இஸ்லாத்தில் அப்படியான ஒரு நிலை இருக்கிறதா? நாங்கள் தான் வந்து கடவுள் அங்கே இருக்கிறான் என்று நம்பி அந்த உருவத்தை வழிபட வேண்டும் என்பதற்காக நாங்கள் கோயிலுக்கு அங்கே போகிறோம் புனித யாத்திரை என்று. இஸ்லாம் மூட நம்பிக்கைக்கு எதிரான மார்க்கம் என்று சொல்கிறீர்கள். இங்கே உள்ள எல்லா பள்ளிகளையும் விட்டுட்டு ஏன் நீங்கள் அவ்வளோ செலவழித்து மக்காவில் உள்ள அந்த பள்ளிக்கு ஏன் போகின்றீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உருவமற்ற இறைவன் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் எந்த விதமான மதிப்பும் இல்லாத கல் என்று நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பார்க்கிறோம். ஆனால் ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய அந்த கல்லை போய் இப்படி முத்தமிடுகிறீர்களே, அந்த கல்லுக்கு என்ன அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது? நீங்கள் ஏன் காபா என்று சொல்லக்கூடிய அந்த திசையை நோக்கி, மேற்கு திசையை நோக்கி ஏன் நீங்கள் வணங்குகின்றீர்கள்? அந்த ஆலயத்திற்கு அப்படி என்ன புனிதம் இருக்கிறது? இப்ராஹிம் நபி அவருடைய வாழ்க்கையிலே நடந்த பாடங்கள் என்ன என்பதை குறித்தும் நாம் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கிறது. அடுத்து அவரிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி, அன்பையும் கருணையும் போதிக்கின்ற இஸ்லாத்திலே நீங்கள் ஆடுகளையும் மாடுகளையும் அறுத்து பலியிடுகிறீர்களே, உங்களுக்கு இரக்கமே இல்லையா என்றெல்லாம் அவர்களுக்கு கேள்வி இருக்கின்றன. எனவே இதையொட்டி நாம் அழைப்பியல் பணி செய்வதற்கும் அவருடைய ஐயங்களை போக்குவதற்கும் ஹஜ்ஜி பெருநாள் சந்திப்புகளை ஒவ்வொரு மஹல்லாதோறும் தொடர்ந்து நாம் நடத்த வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ஹஜ்ஜை குறித்து நாம் நம்முடைய சிந்தனையை புதுப்பித்துக் கொள்வதற்கும், இது ஒரு சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல. இதை ஏன் இந்த ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாளைக்கென்று நாம் எப்படி 30 நாட்கள் நோன்பு நோற்று அந்த வெற்றி திருநாளை கொண்டாடுகிறோமோ, எப்படி அதை ஈகை திருநாள் என்று சொல்கிறோமோ, அதை போல இதை நாம் ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜி பெருநாள் என்று சொல்கின்றோம். பக்ரீத்துன்னு சொல்லுவாங்க. பக்ரீத்துன்னு ஒரு வார்த்தையே கிடையாது, அது உருது வார்த்தை. அது பக்கரா ஈத். இது வந்து மாட்டு பெருநாளும் அல்ல, ஆட்டு பெருநாளும் அல்ல, மனுஷன் பெருநாள். இது பக்ரீத்துன்ற ஒரு வார்த்தையே கிடையாது. ஆனால் பக்ரீத்து பக்ரீத்துன்னு நம்ம என்ன சொல்லிக்கொண்டோம்? ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படுகிறது, ஹஜ்ஜி பெருநாள் என்று சொல்கின்றோம். இந்த பெருநாளுடைய அடிப்படை மைய சரடு என்ன என்று பார்த்தால், இந்த பெருநாளுடைய இந்த ஹஜ்ஜுடைய அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது தியாகம் என்று சொல்லப்பட்டாலும், அந்த தியாகம் எதன் பொருட்டு என்று பார்க்கும்போது தௌஹீத், ஏகத்துவம் தான் இதனுடைய மைய சரடாக இருக்கிறது. இது ஏகத்துவத்துடைய ஒரு பெருநாள், ஏகத்துவத்தை பிரகடனப்படுத்தக்கூடிய நாள்.
இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு மட்டும்தான் வழிபட வேண்டும், அவன்தான் நம்முடைய இரட்சகன், அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கு துணை இல்லை, அவனை ஒப்பாரும் மிக்காரும் எவனுமே கிடையாது, இறைவன் ஒருவன் என்ற அந்த முழக்கத்தை சொல்வதற்காக வந்த ஒரு அற்புதமான ஒரு திருநாள் தான் இந்த ஹஜ்ஜு பெருநாள். நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை நீங்கள் பாருங்கள். இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய நாயகர் யார் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகம் என்ன என்று சொன்னால் மகனை அறுத்து பலியிட்டது என்று சொல்வார்கள். அது அவர்களுடைய வாழ்க்கையிலே இறுதியாக செய்த தியாகம். ஆனால் அதற்கு முன்பு அவர்கள் செய்த அந்த தியாகங்கள், முதலில் தந்தையை அவர் பலி கொடுக்க துணிந்தார். தந்தையை பலி கொடுத்தார் என்றால் அறுக்கிறது இல்லை, தந்தையை தூக்கி எறிவதற்கும் அவர் தயாரானார். சொத்து பிரச்சனையா, தந்தைக்கும் மகனுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால் கொள்கை முரண். இங்கே தந்தை பல தெய்வ கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர், சிலைகளை வடித்து அதை வணங்கக்கூடியவர், ஒரு பூசாரி குடும்பத்தை சார்ந்தவர். உயர்தரமான அந்த பூசாரி குடும்பத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொள்கையிலே சமரசம் செய்து கொண்டு தந்தைக்கு ஒத்தாசையாக அந்த சிலை வணக்க வழிபாடுகளிலே அவர் ஈடுபட்டால் பூசாரி குடும்பத்திலே உயர்தரமான பதவியும் மடாதிபதி பதவியும் அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கும் இருக்கும். அதை வைத்துக்கொண்டு அவர் தலைமுறை தலைமுறையாக பிழைத்துக் கொள்ளலாம். மக்கள் எல்லாம் அவரை போற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை இங்கே முன்வைக்கின்றார்கள். தந்தையிடம் சொல்கின்றார்கள், என் அன்பு தந்தையே, நீங்கள் செதுக்குகின்ற இந்த சிலையை நீங்கள் குறித்து என்றைக்காவது சிந்தித்து இருக்கின்றீர்களா? இதற்கு பேசுகின்ற வாய் இருக்கின்றனவா? செயல்படக்கூடிய கை இருக்கின்றனவா? இது எப்படி உங்களுக்கு உதவும்? எனவே நாம் இந்த சிலைகளை கடவுளாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தந்தையிடம் கொள்கை பிரகடனத்தை சொல்லும்போது தந்தை சொல்கிறார், நீ அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறார். நம்முடைய மூதாதையர்கள் காலமெல்லாம் வழிபட்டு வந்த இந்த சிலையை, இந்த வழிபாட்டை நீ இல்லை என்று நீ நிராகரிக்கிறாய் என்று சொன்னால் உன்னை நான் கல்லால் அடிப்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்தார்களா என்றால் இல்லை, பரவாயில்லை, நீங்கள் கல்லால் அடித்தாலும் பரவாயில்லை, என்னை ஊரை விட்டு விலக்கினாலும் பரவாயில்லை, எத்தனை நீங்கள் தொல்லை தந்தாலும் பரவாயில்லை, இந்த கொள்கையில் நான் உறுதியாக நிற்பேன் என்று சொல்கின்றார். எனவே இந்த ஏகத்துவத்திற்காக தன் குடும்பத்தை, பெற்றோரை, உற்றாரை, உறவினரை, ஊரை, சொந்தத்தை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு தன்னந்தனியராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புறப்படுகிறார் என்று சொன்னால் அந்த ஏகத்துவத்தை தான் இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு நாம் இணை வைக்க மாட்டோம். இந்த கொள்கை பிரகடனத்தை தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய ஹாஜிகள் புனித காபத்துல்லாவிலே ஒன்று கூடி முழங்குகிறார்கள். லப்பைக், வந்துவிட்டோம் வந்துவிட்டோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பிரகடனம் என்னவென்று சொன்னால், அந்த தல்பியா என்ற முழக்கத்தை நீங்கள் பாருங்கள். அந்த தல்பியாவுடைய முழக்கத்துடைய வரிகளை ஆழமாக நீங்கள் ஆய்ந்து பாருங்கள். அதோட முடிவு என்னவாக இருக்கிறது? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லகவல் முல்க் லா ஷரீக லக். இறைவா, புகழ், ஆட்சி, அதிகாரம் எல்லாம், இந்த அருட்கொடைகள் எல்லாம் நீ கொடுத்தது, உனக்கு இணை இல்லை. லா ஷரீக லக், லா ஷரீக லக், உனக்கு இணை இல்லை, உனக்கு துணை இல்லை, உன்னை ஒப்பாரும் மிக்காரும் எவருமே இல்லை, நீ ஒருவன் தான், நீ ஒருவன் தான், நீ ஒருவன் தான், உனக்கு இணை இல்லை என்பதுடைய அந்த பிரகடனம் தான் அந்த காபாவிலே ஒலிக்கிறது என்று சொன்னால், அந்த முழக்கத்தை இங்கே முழங்குவதற்காகத்தான் ஹாஜிகள் செல்கின்றார்கள். இறைவா, உனக்கு இணையானவன் எவருமே இல்லை, நீ எஜமானன், நான் அடிமை. அந்த பிரகடனம் தான் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று நாம் இந்த ஹஜ்ஜி பெருநாளில் முழங்குகிறோம். அந்த முழக்கத்தை தவிர வேறு முழக்கம் இல்லை. தக்பீருடைய நாட்கள் என்று சொல்லி, இறைவா நீ பெரியவன் என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் அடிமைகள், நாங்கள் ஏதுமற்றவர்கள், நீயே எஜமானன், உனக்கே நாங்கள் அடிபணிகின்றோம். அதைத்தான் இன்ன சலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மாபெரும் பிரகடனம் அது. என்னுடைய தொழுகை, என்னுடைய வழிபாடு, என்னுடைய குர்பானி, என்னுடைய மரணம் எல்லாம் உனக்கே அர்ப்பணம் இறைவா என்ற அந்த பிரகடனம், அந்த மாபெரும் கொள்கை பிரகடனத்துடைய நாயகர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எனவேதான் அந்த தியாகத்தை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். அந்த ஏகத்துவத்திற்கு எதிராக தந்தை நின்றாலும் சரி, இல்லை அந்த ஏகத்துவத்திற்குள்ளைக்கு எதிராக ஒரு அரசு, ஒரு வலிமை மிகுந்த ஒரு அரசு நம்மை எதிர்த்தாலும் அந்த அரசையும் எதிர்த்து நிற்கின்ற துணிவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரகடனப்படுத்துகிறார்கள். மன்னர் நம்ரூத் கேட்கின்றார், என்ன இப்ராஹிம், நாங்கள் வணங்குகின்ற இந்த தெய்வத்தை எல்லாம் நீ இழிவு செய்கின்றாய், நான் தான் இங்கே மிகைத்தவனாக இருக்கின்றேன், கடவுளாக இருக்கின்றேன், வாழ்வையும் மரணத்தையும் நானே ஏற்படுத்தக்கூடியவன் என்று சொன்னார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீ அல்ல என் இறைவன், நீ அல்ல என்னுடைய அதிபதி, நீ அல்ல என்னுடைய எஜமானன், நீ யார்? என் இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவனை தவிர வேறு யாருக்கும் நான் அடிபணிய மாட்டேன் என்று கொள்கை பிரகடனம் செய்தார். அவன் அறிவு சண்டை செய்தார். அந்த அறிவு சண்டையிலே அவன் சொன்னான், ஒருவனை உயிருள்ள ஒருவன் ஒரு சிறை கைதியை பிடித்து, மரண தண்டனை கைதியை பிடித்து விடுதலை செய்தான். பார்த்தியா, இவனுக்கு மரணம், ஆனால் விடுதலை செய்துட்டேன், வாழ்வழித்து விட்டேன். ஒருவனை குறித்து கொலை செய்துவிட்டு ஒருவனை மரணமடை செய்வனும் வாழ்வடைய செய்வனும் நான் தான் என்று சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சூரியன் கிழக்கே உதிக்கிறது, நாளை நீ மேற்கே உதிக்க செய் பார்ப்போம் என்று சொன்னான். நீ அதிகமாக பேசுகிறாய், நெருப்பு குண்டத்தை தயார் செய்யுங்கள், இப்ராஹிமை நெருப்பில் தூக்கி வீசுங்கள் என்று சொன்னபோது அங்கேயும் கொள்கை சிங்கமாக அவர்கள் நின்றார்கள்.
இந்த ஏகத்துவத்திற்கு எதிராக எது வந்தாலும் தூக்கி எறிவேன், அதற்காக எந்த தியாகத்தையும் மேற்கொள்வேன். தந்தையானாலும் சரி, அரசானாலும் சரி, என் உயிரையும் தருவதற்கு நான் துணிகின்றேன். இதோ நெருப்பு குண்டத்தின் முன்னால் நான் நிற்கின்றேன், என்னை தூக்கி எறிந்தாலும் சொல்வேன், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணையோ துணையோ இல்லை என்பதை துணிந்து பிரகடனம் செய்தார்கள். அவரை நெருப்பில் தூக்கி வீசிய போது அந்த நெருப்பு குன்றம் பூஞ்சோலையாக மாறியது. இது இறைவனுடைய பேர அருள் வல்லமை. இறைவன் நாடினால் எதுவும் நடக்கும் என்பதற்கான அந்த மகத்தான மாபெரும் இரட்சகனுடைய ஒரு மாபெரும் வல்லமையினுடைய அடையாளம் அது. தன்னுடைய படைப்பினங்களில் உள்ள ஒரு படைப்பின் தன்மையை இப்ராஹிமுக்காக மாற்றினார். மீண்டும் சோதனை வருகிறது. மனைவியை தன்னந்தனியாக பாலை பெருவெளியிலே விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்ற அந்த கட்டளை இறைவனுடைய கட்டளையாக இருந்தால் அதற்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு குடும்பத்தை இப்ராஹிம் உருவாக்கினார்கள். நாம் இன்றைக்கு நம்முடைய மனைவி மக்களிடம் இந்த மார்க்கத்தை சொல்லி இருக்கிறோமா என்றால் இல்லை. நம்முடைய குடும்பம் இஸ்லாமிய குடும்பமாக இருக்கிறதா என்றால் இல்லை. நாம் அவர்களுக்கு வேண்டி விரும்பிய வீடுகளை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறோம், தவறில்லை. அவர்கள் விரும்பிய நகைகளை எடுத்துக் கொடுக்கிறோம், தவறில்லை. அவர்கள் விரும்பிய பிள்ளைகளை நல்ல கல்விக்காக பாடுபட்டு தம் வாழ்நாளே அர்ப்பணித்து நல்ல கல்வியை கொடுக்கிறோம், தவறில்லை. அவர்களுக்கு தேவைய வாழ்க்கை வசதி எல்லாம் செய்து கொடுத்து விட்டு அவர்களுக்கு இந்த இறைமார்க்கத்தை நீங்கள் சொல்லவில்லை என்று சொன்னால், அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களுடைய மனைவி மக்களை நாளை நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எப்படி பாதுகாப்பீர்கள்? இந்த உலக கல்வியை கற்றுக்கொண்டதனால் அவர்கள் மருத்துவராக, இன்ஜினியராக, இன்னும் பல பெரும் பெரும் படிப்புகளை படித்தால் நரக நெருப்பிலிருந்து கற்றுக்கொள்வார்களா என்றால் இல்லை. உலகத்தில் அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். அந்த அறிவை இறைவனை அறியக்கூடிய அந்த அறிவாக நீங்கள் மாற்ற வேண்டும். ஆனால் கல்வி அறிவு உங்களை நாத்திகத்தின் பக்கம் இழுத்துச் செல்கிறது என்று சொன்னால், இறைவனிடமிருந்து விலக்குகிறது என்று சொன்னால், அந்த கல்வி நாளை மறுமையில் அழிவாக இழிவாக இருக்கும். இந்த உலகத்திலும் உங்களுக்கு அழிவாகத்தான் இருக்கும். வெறும் ஏட்டுச் சுரைக்காய்களை நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கல்வி இறைவனை அறிவதற்காக, இறை மார்க்கத்தை இந்த மண்ணிலே மேலோங்க செய்வதற்காக, இந்த கல்வியும் அறிவும் இறைவன் உருவாக்க விரும்பிய இந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்காக, இந்த மண்ணிலே அமைதியையும் நீதியையும் நிலைநாட்டுவதற்காக இந்த கல்வி. ஆனால் பிள்ளைகளிடம் நாம் என்று சொல்லி இந்த இறை மார்க்க செய்தியை சொல்வதில்லை. மனைவி மக்களிடம் நாம் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை சொல்லவில்லை. அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணீர், அந்த கண்ணீர் உலகத்தினுடைய புரட்சி தாய் அவர்கள், அவருடைய ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் அந்த தாத்பரியத்தை உணர்ந்து சென்றார்கள் என்று சொன்னால், அந்த ஹஜ்ஜுடைய மகத்தான வரலாற்றில் நின்று அவர்கள் அந்த பாடத்தை பெற்று திரும்பினார்கள் என்று சொன்னால், அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஈமானிய வலிமை, உறுதி, தன்னந்தனியாக பாலைவனத்திலே விட்டு செல்லும் போது அவர்கள் கேட்கின்றார்கள், இப்ராஹிமே தனியாக என்னை விட்டு செல்கின்றீர்களே என்னுடைய கணவரே, இப்ராஹிம் திரும்பி பார்க்கவில்லை. இவ்வாறு என்னை விட்டு செல்லுமாறு இறைவன் உங்களுக்கு கட்டளையிட்டானா? அடுத்த கேள்வி. ஆம், இது இறை கட்டளை. இறை கட்டளை என்றால் நீங்கள் கிளம்பி செல்லுங்கள். எந்த இறைவன் இந்த கட்டளையிட்டானோ அந்த இறைவன் என்னை பாதுகாத்துக் கொள்வான் என்று சொல்லி பச்சிளம் குழந்தையுடன் அவர்கள் நிற்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த ஈமானிய உறுதியை நம்முடைய மனைவிக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நாம் வழங்கியிருந்தால்தான் இந்த ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடக்கூடிய முழு தகுதியும் நாம் பெறக்கூடியவர்களாக இருப்போம். மனைவிக்கு மாத்திரமா, பிள்ளைக்கு அந்த பயிற்சியை கொடுத்தார்கள். தந்தையிடமிருந்து தனக்கு கிடைக்காத ஒரு பயிற்சியை தன்னுடைய மகனுக்கு அவர்கள் வழங்கினார்கள். மகன் இஸ்மாயிலை அறுப்பதாக நான் கனவு கண்டேன். மகனிடம் சொல்கின்றார்கள், நான் உன்னை அறுப்பதாக கனவு கண்டேன். நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி பாருங்க, எனக்கு கனவு வந்து ஒன்னு அறுக்கிறதா கனவு கண்டம்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு பிள்ளைகளை வளர்த்து வைத்திருக்கிறோம். ஆனால் இப்ராஹிம் சொன்னார், அடுத்த நிமிடமே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிடம் இருந்து வந்த பதில் ஏன், எதற்கு, எப்படி என்பதல்ல. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் நாடினால் பொறுமையாளர்களில் ஒருவராக என்னை நீங்கள் காண்பீர்கள் என்று பதிலளித்தார். இந்த குழந்தை வளர்ப்பு, இந்த குழந்தை வளர்ப்பில் நாம் தோற்றுத்தான் போகிறோம். பிள்ளைகள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. பிள்ளைகள் மார்க்க விஷயங்களிலே இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக இல்லை. ஃபஜ்ர் தொழுவதற்கே பிள்ளைகளை அழைத்து வர முடியவில்லை. வாழ்வியல் ஒழுங்குகளை அவர்களுக்கு கற்றுத்தரவில்லை. குர்ஆனின் பக்கம் அவர்களை நாம் திருப்பவில்லை. ஆனால் இந்த ஹஜ் பெருநாளுடைய அந்த மகத்தான செய்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவாக்கிய அந்த குடும்பம், மனைவியை எப்படி பயிற்றுவித்தார்கள், தன்னுடைய பிள்ளைகளை எப்படி பயிற்றுவித்தார்கள், இந்த ஓரிரை கொள்கைக்காக, இந்த ஏகத்துவ கலிமாவை இந்த மண்ணில் மேலோங்க செய்வதற்காக அவர்கள் பட்ட தியாகங்கள், மகனையும் அறுக்க துணிந்தார்கள். இதுவெல்லாம் இந்த நேரத்தில் நினைவு கூறப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு குர்பானி என்பது ஒரு சடங்காக மாறிவிட்டது. நீங்க ஆடு வாங்கி குர்பானி கொடுங்க, உங்களுக்கு ஆடு வாங்கி குர்பானி கொடுக்க முடியலைன்னா குறைந்தபட்சம் வசதி இல்லாத கொஞ்சம் ஒரு 7 பேர் சேர்ந்து ஒரு மாடு வாங்கி நீங்கள் குர்பானி கொடுங்கன்றது ஒரு சட்டம். ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, வசதி படைச்சவங்களே ரொம்ப வசதியாக இருக்கிறதுக்கு எதுக்கு இந்த கறிகளை போட்டு அறுத்துக்கிட்டு விளம்பிக்கிட்டு இருக்கணும்? இதெல்லாம் சிரமங்கள். இது கூட்டு குர்பானி கொடுத்தா அது ஒரு பிஸ்னஸாக மாறிடுச்சு. இன்னைக்கு எல்லாருக்கும் நல்ல பிஸ்னஸ், அவங்களுக்கும் பிஸ்னஸ், நமக்கு சிரமம் இல்லை. நான் ஒரு பங்கு கொடுத்துட்றேன், பங்குக்கு கறியை வாங்கிட்டு வந்து அதை ஏழை எளியலுக்கு பகிர்ந்து கொடுக்குறோமோ அதுவும் இல்லை. சரி, அந்த ஸ்லாட்டர் ஹவுஸுக்கு போய் நின்று அந்த மாடு அறுக்கும் போது நிற்கிறோமா, அதுவும் இல்லை. சும்மா குர்பானி அவ்வளோதான் குர்பானி முடிஞ்சு. என்ன எப்படின்னா என்ன ஜிபே அனுப்பிடுறேன் கொடுத்துரு, அவ்வளோதான். எவ்வளோ? 5000 ரூபா இந்தா கறி எவரைக்கும் கொடுத்துருப்போம், அவ்வளோ குர்பானி முடிஞ்சிருச்சு, கடமை முடிஞ்சிருச்சு. இவன் கடமை கூட்டு குர்பானி கொடுத்துட்டோம். என்ன தாத்பரியம்? இது சடங்காயது, இது சம்பிரதாயமாயது? பலியை கடவுளுக்கு நேர்த்தி கடன் செய்ய வேண்டும் என்ற பலியா நம்ம கொடுக்குறோம். இறைவன் உயிர் பலியை வேண்டி நிற்கக்கூடியவன் அந்த மகா கருணையாளன் இல்லை. இந்த ஹஜ்ஜுடைய தாத்பரியத்தை நீங்கள் விளங்கி கொண்டால், அந்த உயிர் பிராணியின் மீது நீங்கள் கழுத்திலே கத்தியை வைத்துக் கொண்டு இப்ராஹிமுடைய அந்த தியாகத்தை எண்ணி பார்த்தால் உங்களுடைய உயிரெல்லாம் நடுங்கிவிடும், நடுங்கிவிடும். பெற்ற பிள்ளைகளை அறுப்பதற்கு ஒருவர் துணிகிறார் என்று சொன்னால், அந்த ஏகத்துவ பிரகடனம், இறைவா உன்னுடைய ஆணைக்கிணங்கி நான் எதையும் செய்வேன் என்ற அந்த உறுதி பிரகடனத்தை அறுத்து பலியிடக்கூடிய ஒரு மகத்தான கொள்கை பிரகடனம். நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன், இறைவா உன்னை சரணடைகிறேன், உன்னிடம்தான் நான் மீள வேண்டி இருக்கிறது, உன்னுடைய கட்டளை எதுவானாலும் நான் அதற்கு கீழ்ப்படிவேன் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான பிரகடனம் அது. கூட்டு குர்பானிக்கு காசு தந்தானே கறி அங்கிட்டு இங்கிட்டு விளம்பி விடுங்க, நல்லதுதான். ஏழை எளியவர்களுக்கு கறிகளை பங்கிட்டு கொடுக்கணும். கிராமங்களில் எத்தனை பேருக்கு உணவு இல்லாமல் இருக்காங்க கொடுக்கணும். அதை நின்று முறையாக அந்த கூட்டு குர்பானை நிறைவேற்றி அதை வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த பங்கையாவது நீங்கள் செய்யுங்க. எனவே இந்த தாத்பரியத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். சகோதர சமுதாய சொந்தங்களுடைய கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. எப்படி கடந்து போக போகிறோம் அந்த கேள்விகளை? என்ன சொன்னேன்? ஈது மிலன் நடத்துங்க, அதில் அவர்களை கூட்டு நீங்கள் பேசுங்கள். ஏன் இங்கிருந்து எல்லா பள்ளிகளை விட்டு அந்த பள்ளிக்கு போறோம் என்று சொன்னால், உலகின் முதல் ஏகத்துவ இறை ஆலயம் அது. அந்த ஆலயத்தை நாங்கள் வலம் வருவது அல்லாஹ் அங்கே இருக்கிறான்ட்டு இல்லை, அந்த கல்லுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை. உமர் அலி அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ருல் அஸ்வத் கருப்பு கல்லே உனக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் இல்லை, நீ ஒரு கருங்கல். அது அன்பின் வெளிப்பாடு. என்னுடைய உயிருக்கு மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பிரியத்தினால் இந்த கல்லை முத்தமிட கண்டேன். அந்த பிரியத்தின் காரணமாகத்தான் இந்த கல்லை நாங்கள் முத்தமிடுகிறோமே தவிர இந்த கல்லுக்கு எந்த விதமான புனிதமும் இல்லை. கல் இது கல் தான் என்று சொன்னார்கள். அந்த கொள்கை தெளிவுடன் தான் ஹாஜிகள் இன்றைக்கு பயணப்படுகிறார்கள். அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன? நிர்வாணமாக 360 சிலைகளை வலம் வந்து கொண்டிருந்த அந்த ஆலயத்தை அங்கிருக்கக்கூடிய சிலைகளை எல்லாம் அகற்றிவிட்டு ஓரிரை கேந்திரமாக, நான் சொன்னது போல ஒரே ஒரு இறைவனைத்தான் வழிபடக்கூடிய ஓரிரை கேந்திரமாக அதை மாற்றி காட்டினார்கள். மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களே நீங்கள் ஒன்று திரள வேண்டும். ஏனென்றால் உங்களுக்குள்ள சாதிய அழுக்குகள், ஆண்டான் அடிமை என்ற அழுக்குகள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற அழுக்குகள், படித்தவன் படிக்காதவன் என்ற அழுக்குகள், வெள்ளையன் கருப்பன் என்ற அழுக்குகள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற எல்லா அழுக்குகளையும் அகற்ற வேண்டும். உங்களுடைய பெருமை மிகு அடையாளமாக இருக்கக்கூடிய ஆடைகளை அவிழ்த்தெறிந்துவிட்டு நீங்கள் ஒற்றை ஆடைகளை இஹ்ராம் என்ற அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு என்னுடைய இல்லத்திற்கு வாங்கள். நீங்கள் அனைவரும் என்னுடைய அடிமைகள், நீங்கள் அனைவரும் சமமானவர்கள். இங்கே எந்த நாட்டவனும் உயர்ந்தவன் அல்ல, எந்த மொழியும் சிறந்தவன் அல்ல, எந்த பணக்காரனும் இல்லை. நீ சவுதி மன்னராக இருந்தாலும் சரி, நீ உலகத்தில் மிகப்பெரிய அதிபதியாக இருந்தாலும் சரி, நீயும் அடிமைதான் என்பதை உரத்து முழங்கக்கூடிய உலகத்தினுடைய சமத்துவ பிரகடனம், உலகத்தில் உள்ள சாதிய அழுக்குகளையும் நிறவெறியையும் ஒழித்து கட்டுவதற்காக ஆண்டுதோறும் உலகத்தில் கூடப்படுகின்ற மகத்தான கொள்கை பிரகடனம் ஹஜ். இதை சகோதர சமுதாயத்திடம் சொல்ல வேண்டும். ஒன்றா நிற்க முடியுமா? நிற்போம். கருப்பனா, வெள்ளையனா, ஆப்பிரிக்கனா, அவன் எந்த நாட்டை சார்ந்தவன் தெரியாது, அவன் என் கொள்கை சகோதரன். அவனுடன் ஒன்றாக இந்த தல்பியாவை முழங்கிக் கொண்டு வருகிறோம். இறைவா, உனக்கு இணை இல்லை, உனக்கு துணை இல்லை, லா ஷரீக லக், உனக்கு இணை வைக்க மாட்டேன், நீ தான் பெரியவன். எவ்வளவு காசு இருந்தாலும் வந்நஅமத்தலக், நீ கொடுத்த அருட்கொடைப்பா இதெல்லாம், நான் ஒண்ணுமே கிடையாது என்ற நம்மை சரணடை செய்யக்கூடிய அந்த கொள்கை பிரகடனம், சாதி அழுக்குகளை வேறுபாடுகளை அறுத்தறிந்த ஒரு மார்க்கம் என்ற அந்த கொள்கை பிரகடனத்துக்காகத்தான் உலகளாவிய சமத்துவ மாநாடு அந்த ஹஜ் என்பதை சகோதர சமுதாய சொந்தங்களும் சொல்ல வேண்டிய ஒரு அழைப்பியல் காலம் இது. ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவரிடம் அந்த உணர்வு வர வேண்டும். இந்த உலகத்தின் குடிமகன் என்ற அந்தஸ்தை அவன் பெறுகிறான். லைசன்ஸுங்க, இந்த லைசன்ஸ் இருந்தா நீங்க இங்க மட்டும் போகலாம். ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை ஒருவன் ஏற்றுக்கொண்டால் அவன் உலகத்தின் குடிமகன். அவன் உலகத்தின் எந்த மூலை முடுக்களுக்கும் எந்த பள்ளிவாசலுக்கும் சென்று தொழக்கூடியவன். அந்த உலக குடிமகனாக தன்னை பிரகடனக்கூடிய அந்த உலக சமுத்திரத்திலே மக்கள் தரையில் தன்னையும் ஒருவனாக இணைத்துக் கொள்கின்ற ஒரு பாக்கியம் இந்த ஹஜ். நான் தமிழன், நான் இந்தியன் என்ற அந்த உணர்வோடு சுருங்கி இல்லாமல் எந்த ஏகத்துவ பிரகடனத்திலே அந்த சமுத்திரத்திலே கலந்து கொள்ளும் போது உலக குடிமகன் என்ற அந்த அந்தஸ்தை ஒருவனுக்கு இறை அடிமை என்ற அந்த காரணத்தினால் பெறுகிறோம் என்று சொன்னால் அதை விட ஒரு பெரிய கண்ணியம் என்ன இருக்க முடியும்? எனவே இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய வரலாற்றை நீங்கள் மீண்டும் ஆய்வு செய்யுங்கள். கண்ணீர் சிந்த சிந்த படிப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெருந்தியாகம், அந்த ஏகத்துவ வரலாறு, அவர்கள் உருவாக்கி காட்டிய பாதை, பலஸ்தீனத்திற்கு என்று சென்று எங்கே சென்றார்கள், எங்கிருந்து கிளம்பினார்கள், எப்படிப்பட்ட ஒரு பெரும் தியாகத்தை எல்லாம் அவருடைய வாழ்க்கை கொண்டு வந்தது என்பதைத்தான் இந்த ஹஜ்ஜி பெருநாள் நாம் சொல்ல போகிறோம். எனவே பெற பார்த்தோம், நல்ல ட்ரெஸ் எடுத்தோம், போய் பெருநாள் தொழுதோம், முலாக்கத் பண்ணோம், நல்ல பிரியாணி சாப்பிட்டோம், ஆடு மாடு அறுத்தோம், முடிந்தது என்றதல்ல. அது சடங்காக மாறிவிடக்கூடாது. எனவே இந்த கொள்கை பிரகடனத்தை நான் சொன்னது போல இந்த ஹஜ்ஜை வரவேற்கக்கூடிய முன் திட்டமிடல் வர வேண்டும். இரவு குர்ஆனுடைய விரிவான இறைவன் குர்ஆனிலே இந்த ஹஜ்ஜை குறித்து இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அவருடைய குடும்பத்தினரை குறித்து சொல்லக்கூடிய அந்த வசனங்களெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். உங்கள் குடும்பத்துடன் நீங்கள் ஆய்வு செய்யுங்கள்.
இந்த இரவுகளை, பாக்கியமுள்ள இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 இரவுகளை நீங்கள் அரிதிலும் அரிதாக கருதி நீங்கள் பயன்படுத்துங்கள். ஹஜ்ஜுடைய ஈது மிலன்களை நீங்கள் நாம் எல்லாம் கொண்டாட வேண்டும் இந்த காலத்திலே. வல்ல ரஹ்மான் இந்த ஹஜ்ஜை, அதனுடைய தாத்பரியத்தை, அதனுடைய உயிரோட்டத்தை உணர்ந்து இந்த ஏகத்துவ பிரகடனத்தை உலகத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் இந்த ஹஜ்ஜு பெருநாளிலே வழங்கி அருள்வானாக.